நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழியில் நான் மார்கழின்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்காரு. வைகுண்ட ஏகாதசி வருவதால் விஷ்ணு பக்தர்களுக்கும், ஆருத்ர தரிசனம் வருவதால் சிவ பக்தர்களுக்கும் ரொம்ப பிடித்த மாதம் மார்கழி. இந்த மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசின்னு அழைக்கப்படுது. எல்லா மாசத்திலும் தான் 2 ஏகாதசி வருதே, அப்படி என்ன மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி மட்டும் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லிக்கிட்டு ஏன் பெருமாள் கோவில இருக்கிற பரமபத வாசல வருஷத்துக்கு ஏன் ஒரு முறை மட்டும் திறக்கிறாங்க? ஏன் மற்ற மாதங்களில அந்த பரமபத வாசலை திறக்க மாட்டாங்க? அப்படி திறந்தா என்ன ஆகும்? ஏன் ஏகாதசின்னு ஒரு பெண் என்று சொல்றாங்களே, அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சு? அவங்க பெயரை சொல்லி மாசத்துல 2 முறை விரதம் இருக்கிறாங்க. ஏகாதசினா என்னன்னு தெரியாம நிறைய பேர் ஏகாதசி விரதம் இருந்து கொண்டு வராங்க. முறைப்படி ஏகாதசி பற்றி தெரிந்துகிட்டு விரத முறையை கடைபிடித்து முழு பலன்களை பெறுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திரேதா யுகத்தில் முரண் என்ற அசுரன் வாழ்ந்து வந்து இருக்கான். அவன் சிவன், விஷ்ணு, பிரம்மா எல்லா கடவுள்கிட்டையும் நிறைய வரங்களை பெற்று அதிக பலசாலியா இருந்ததால எல்லா தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்து இருக்கான். தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணு பகவான் கிட்ட போய் முறையிட்டு இருக்காங்க. உடனே கோபப்பட்ட விஷ்ணு பகவான் முரணை வதம் செய்ய கிளம்பியிருக்காரு. முரணுடைய படைகளை ஒரே நொடியில சம்ஹாரம் செஞ்சிட்டாரு. ஆனா முரண் கூட 1000 வருடங்கள் தொடர்ந்து யுத்தம் செய்திருக்காரு. ஏன் விஷ்ணு பகவானால அவனை கொல்ல முடியலன்னு கேட்கலாம். விஷ்ணு பகவான் அவனை வதம் செய்யாம இருந்ததற்கு ஒரு காரணம் என்னன்னா, என்னதான் இருந்தாலும் அவன் என் பக்தன், அவன் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைத்து இருக்காரு. அந்த அசுரன் கொஞ்சம் கூட உணரவே இல்லை. சரின்னு போர்க்களத்துல இருந்து விலகி பகிர்காசிரமத்துக்கு ஒரு குகைக்குள் போய் களைப்பா இருக்க மாதிரி அங்க போய் உறங்குவது போல் படுத்திருக்காரு விஷ்ணு பகவான். இதை கவனித்த அந்த அசுரன் தனக்கு வரம் கொடுத்த கடவுள் கூட பார்க்காம விஷ்ணு என் கூட மோத பயந்துகிட்டு ஓடி ஒளியிறாருன்னு தன்னையே பெரியவனா நினைத்து தலைகணத்தோட விஷ்ணு பகவான் போன குகைக்குள் போய் உறங்கிக் கொண்டிருந்த விஷ்ணு பகவான் போர் தர்மத்தை மீறி அவரை கொல்ல வாளை ஓங்கி இருக்கான். அப்போ விஷ்ணு பகவானின் திருமேனியில் இருந்து ஒரு அழகான ஒரு பெண் தோன்றி இருக்கா. ஆயுதங்கள் தாங்கிய அந்த பெண் என்னுடன் யுத்தம் செய்யவான்னு அறைகூவல் விடுத்து இருக்கா. சாதாரண பெண் தானே அலட்சியமா நினைத்து, பெண்ணே உன்னை கொல்ல ஒரு சாதாரண அம்பே போதுமானதுன்னு சொல்லி அம்பை எடுத்து இருக்கான். அந்த பெண் ஓம் என்ற ஒலியான சத்தத்தை எழுப்பியிருக்கா. அந்த சத்தத்தில் முரண் எரிந்து சாம்பலாகி இருக்கான். அந்த நேரத்தில் ஒன்றுமே தெரியாம குழந்தை மாதிரி கண் விழித்து எழுந்த விஷ்ணு பகவான் தன் திருமேனியில் இருந்து தோன்றிய சக்தியை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டி, ஏகாதசியே நீ தோன்றிய இந்த நாளில் யார் விரதம் இருந்து என்னை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு சகல சம்பத்துக்களையும் கொடுத்து இறுதியில் வைகுண்ட பதவியும் கொடுப்பேன், இது என் வாக்கு என்று சொல்லி ஏகாதசியை கௌரவப்படுத்தி இருக்காரு விஷ்ணு பகவான். இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மற்றொரு புராண கதையும் சொல்லப்படுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முன்பொரு காலத்தில் பிரம்மாவின் ஆக்கும் கரத்தால் விஷ்ணு பகவானையே பகைத்து கொண்டு சண்டை போட்டு இருக்காரு. அப்போ பிரம்மாவின் அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த விஷ்ணு பகவான் காது வழியாக மது கைடபர் என்ற இரண்டு அரக்கர்கள் தோன்றி பிரம்மதேவனை கொல்ல போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்தி, பிரம்மதேவனை ஒன்றும் செய்யாதீங்க, உங்களுடைய அன்பு புரியுது, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்க, நான் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அசுர குணம் படைத்தவர்கள் எங்களுக்கு ஏதும் வேண்டாம், உங்களுக்கு வேணும் என்கிற வரத்தை கேளுங்க, நாங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க. விஷ்ணு பகவான் அவங்க விருப்பத்துக்கு சம்மதம் தெரிவித்து இருக்காரு. ஒரு மாதம் யுத்தத்திற்கு பிறகு விஷ்ணு பகவான் அந்த இரண்டு அசுரர்களையும் வீழ்த்தி இருக்காரு. விஷ்ணு பகவானோட பாதங்களில் சரணாகதி அடைந்த அசுரர்கள் உங்களுடைய பரமபத வாசலை நாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும்னு ஒரு வரத்தை கேட்கிறாங்க. மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி என்று பரமபதத்தின் வைகுண்ட வாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை உள்ளே அனுமதிச்சிட்டாராம். அசுரர்கள் நமக்கு கிடைத்த இன்பம் அனைவரும் பெற வேண்டும் என நினைத்து விஷ்ணு பகவானே எங்களுக்கு கொடுத்த பாக்கியத்தை இந்த நாளில் யாரெல்லாம் விரதம் கடைபிடித்து இந்த பரமபத வாசலை கடந்து வராங்களோ அவங்களுக்கு இந்த புண்ணியத்தை கிடைக்க பெற்று மோட்சம் அடைய நீங்க அருள் புரியணும். இந்த நாளை ஒரு திருவிழாக அனைவரும் கொண்டாடணும்னு வேண்டியிருக்காங்க. அதனால தான் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி என்று பரமபத வாசல் அனைத்து விஷ்ணு கோவில்களையும் ரொம்ப விசேஷமாக திறக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி அன்னைக்கு எல்லோருக்கும் நல்லது நடந்து இருக்கும். துர்வாசருக்கும் கிருஷ்ணரோட மனைவிக்கும் ஏகாதசி அன்னைக்கு மறக்க முடியாத சோக நிகழ்ச்சி நடந்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை கிருஷ்ணரும் ருக்மணியும் சேர்ந்து துர்வாசரை துவாரகைக்கு கூப்பிடுறாங்க. துர்வாசரும் நான் வரேன், ஆனா ஒரு நிபந்தனை, என்னை அழைக்கிற நீங்க ரெண்டு பேரும் என்னை தேரில் வைத்து இழுத்துட்டு போகணும், பணியாட்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் அவரோட நிபந்தனைக்கு சரின்னு சொல்லிட்டு வெயில்ல துர்வாசரை தேர்ல வச்சு இழுத்துட்டு போறாங்க. ருக்மணி எதுவுமே சாப்பிடாம ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால அந்த வெயில்ல தேரை இழுக்க முடியல. ருக்மணி நாக்கு வறண்டு போய் தாகத்துல இருந்திருக்காங்க. தாகத்தை உணர்ந்த கிருஷ்ணர் தன்னோட கால் பெருவிரல்ல நிலத்துல உரசினதும் பூமியிலிருந்து தண்ணீர் வந்து இருக்கு. ருக்மணியும் அந்த தண்ணீரை குடிச்சு தாகத்தை போக்கி இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட துர்வாசர் எப்படி என்கிட்ட சொல்லாம விரதத்தை முடிப்பேன்னு சொல்லி கோபத்துல நீங்க செய்த தவறுக்கு 12 வருடங்கள் பிரிந்து வாழ்வேன்னு சாபம் கொடுத்து இருக்காரு. அப்போ கிருஷ்ணர் மட்டும் தனியா தேரை இழுத்து கொண்டு துவாரகைக்கு போயிருக்காரு. அரண்மனைக்கு போனதும் நடந்த விஷயத்த சொல்லி மற்ற மனைவிகள் உதவியுடன் துர்வாசரை நல்லபடியா கவனிச்சிருக்காரு. இரண்டு பேரும் 12 வருடங்கள் பிரிந்து வாழ்ந்துதான் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அடுத்து துர்வாசருக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் சாபம் கொடுத்துட்டு இருக்கிற துர்வாசர் ஏகாதசிக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சிருக்காரு. கிருஷ்ணரோட தீவிர பக்தனான அம்பரீஷ் மகாராஜா கிருஷ்ணர் கிட்ட இருந்த சுதர்சன சக்கரத்தை வாங்கியிருந்தாரு. ஒரு முறை ஏகாதசி அன்று அம்பரீஷ் கிட்ட வந்து நான் குளிச்சுட்டு வரேன், நான் வந்த உடனே இரண்டு பேரும் ஒன்னா விரதத்தை முடிப்போம்னு சொல்லியிருப்பாரு. அவர் வரதுக்கு முன்னாடி துளசி தண்ணீரை குடிச்சதால துர்வாசர் மகாராஜாவை அழிக்க ஒரு அரக்கனை ஏவுவாரு. அம்பரீஷ் கிட்ட இருந்த சுதர்சன சக்கரத்தை விட்டதும் அந்த அரக்கனை அழிச்சிட்டு துர்வாசரையும் அழிக்க போகும். துர்வாசரை மும்மூர்த்திகளும் காப்பாற்ற மாட்டாங்க. சாதாரண மனுஷன் அம்பரீஷ் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்ட பிறகு மன்னிச்சு உயிர் கொடுப்பாங்க. அதன் பிறகுதான் துர்வாசரோட அகங்காரம் போச்சுன்னு சொல்றாங்க. வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை தரிசிக்க நினைக்கும் பக்தர்கள் தசமி ஏகாதசி தினங்களில் விரதம் இருந்து ஏகாதசி அன்று பகல் மற்றும் இரவு வேளைகளில் தூங்காமல் பெருமாள் பற்றிய கதைகளை கேட்டும் வாசித்தும் பாசுரங்களை பாடியும் இறைவனை வழிபடுபவர்கள் வைகுண்ட ஏகாதசி விடியற்காலையில் பரமபத வாசலில் பெருமாளை தரிசனம் செய்து சொர்க்க வாசல் வழியாக நுழைந்து தரிசிக்க மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கலியுகத்தின் நம்மாழ்வாருக்கு முன்பு யாருமே சொர்க்கவாசல் வழியாக சொர்க்கவாசலுக்கு போகல. அதனால வைகுண்ட வாசல் அடைத்து கொண்டே தான் இருக்கு. நம்மாழ்வார் முக்தி அடைந்த அன்று வைகுண்ட வாசல் திறக்கப்பட்டு உள்ளே அழைத்திருக்காரு விஷ்ணு பகவான். அப்போ நம்மாழ்வார், எனக்கு மட்டும் வைகுண்ட வாசல் திறந்தா மட்டும் போதாது, என்னை போன்று தங்கள் மீது பக்தி செலுத்தும் எல்லா பக்தர்களுக்காகவும் வைகுண்ட வாசல் திறக்கப்பட வேண்டும்னு வேண்டிக் கொண்டு இருக்காரு. பெருமாளும் நம்மாழ்வார் வேண்டுதலை ஏற்று மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசியில் சொர்க்கவாசல்ல திறக்க வச்சு இருக்காரு. அந்த நாளை தான் வைகுண்ட ஏகாதசியாகவும் sorgavasal thirappu நிகழ்ச்சியாகவும் நடைபெறுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி கதையை கேட்கிறதோ மற்றவர்களுக்கு சொல்றதோ அவ்வளவு புண்ணியம் உண்டு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க இதுவரை ஒரு முறையாச்சு வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து சொர்க்கவாசல் திறக்கும் அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்து இருக்கீங்களான்னு இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN Nation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.